ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருந்தும் இல்லாத உறவுகள், தேவை தீர்ந்து விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் உறவினர்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட நாம் அனாதை போல் இருப்பதே மேல். ஆக மொத்தம் நமக்கு வந்து மரியாதையே கிடையாதுங்க. எந்த உயிரினத்துக்கும் மரியாதை கிடையாது. உயிரே இல்லாத அந்த சொத்து சுகத்துக்கும் அந்த பணத்துக்கு மட்டும்தாங்க இந்த காலத்தில் மரியாதை இருக்குது. அப்படி தான் எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பணம் இருந்தால் ஒரு மாதிரி, பணம் இல்லைன்னா வேறு மாதிரி பார்த்துட்ருக்காங்க. அதுமாரி சொத்து சுகம் இருந்தால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதாங்க உறவினர்கள். எதுவும் கடந்து போகும் என்று சுலபமாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்வின் சில நொடிகளை கடந்து வருவது அவ்வளவு ஒன்றும் சுலபமல்ல. எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து போயிடலான்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கடந்து ஈஸியாலாம் போயிட முடியாதுங்க. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். விட்டு கொடு தப்பில்லை, ஆனால் வாழ்நாள் முழுவதும் விட்டு கொடுத்து விடாதே. பல அவமானங்களை சந்திக்க நேரிடும். ஒருத்தன் கூட நம்மளை மதிக்க மாட்டான். ஏன்னா இது கலிகாலம். வாழ்நாள் முழுவதும் விட்டு கொடுக்கலாம், அது ஒரு அளவு தாங்க விட்டு கொடுக்கணும். ரொம்ப விட்டு கொடுத்தோன்னா அது நமக்கு தான் கஷ்டமாயிரும். இல்லைன்னா ஒரு நம்ம பல அவமானங்களை வந்து எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்துட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து அவமானப்பட்டுட்டு தான் இருக்கணும். அதனால் ஒருத்தங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறதால விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுங்க, தப்பில்லை. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து உங்களோட மதிப்பு மரியாதையை குறைச்சிட்டு குறைச்சிக்காதீங்க. அது ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் மதிக்கவே மாட்டாங்க. நம்மளை எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தோம்னா எந்தெந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணுமோ அதில் தான் விட்டு கொடுத்து போகணும். புலிக்கு முன்னாடி போன மானும் சுடிதார் பின்னாடி போன ஆணும் நல்லா வாழ்ந்த சரித்திரமே இல்லை. புலிக்கு முன்னாடி மான் போனால் புலி சாப்பிட்ரும். அதேமாரி சுடிதார் பின்னாடி ஆண் போனால் அது வாழ்க்கையே கெட்டு போயிடும். அவங்க ரெண்டு பேருமே நல்லா வாழ்ந்த சரித்திரமே இல்லைங்க.
கொஞ்சமாவது பிறரையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சொந்த காலில் யாரும் சுடுகாட்டுக்கு போக முடியாது. எல்லாத்தையும் நம்ம வந்து மதிக்கணுங்க. கடைசி காலத்தில் நம்ம ஒன்றும் போக முடியாதுங்க. இறந்து போனால் நாலு பேர் தூக்கிட்டு தாங்க போய் ஆகணும். அவசரமாய் வாழ்க்கை துணையை தேடாதீர்கள். வாழ்க்கை முழுவதும் துணையாய் வருபவரை தேடுங்கள். எதுலேயும் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து நமக்கு வாழ்க்கையில் வரவங்க பாதியில் வந்து பாதியில் போகிறவங்க, நாங்கள் கடைசி காலம் வரையும் வரவங்க. அதனால் அவங்கள வந்து பொறுமையாக இருந்து நமக்கு துணையாக இருக்கிறவங்கள தேடிக்கணும். பத்து பெரியவர்கள் நடுவில் உட்கார்ந்து இருக்கும்போது வாயை பூட்டி இருப்பது தான் நல்லது. அப்போது தான் நீ பதினோராவது பெரிய மனிதனாய் கருதப்படுவாய். நிறைய பேர் உக்காந்து பேசுவாங்க பெரியவங்களாம். அந்த இடத்துல நம்ம வந்து வாய் பேசாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயங்க. உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்த ஆண்டவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ பணிந்தோ வாழ வேண்டிய அவசியமில்லை. உலகமே நம்மளை குறை சொன்னாலும் ஊரே நம்மளை எதிர்த்து நின்னாலும் நம்ம வந்து யாருக்கும் பயந்து வாழக்கூடாதுங்க. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம படைத்த கடவுளுக்கும் நம்மளை பெற்றவங்களுக்கு மட்டும் நம்ம உண்மையாக இருந்தால் போதும். யாருக்கும் நம்ம அடிபணிஞ்சு வாழணும்னு நமக்கு அவசியம் இல்லைங்க. இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அதை நம்ம வந்து முடிஞ்ச அளவு தான் நம்ம வந்து தாழ்த்தி போக முடியும். எல்லா விஷயத்துலையும் தாழ்த்தி போக முடியாது. ஒருவரை பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவார்கள். ஆனால் வழி சொல்ல ஒருவனும் வரமாட்டான். நம்மளை வந்து பழி சொல்கிறதுக்கு யா எத்தனை பேர் வேணாலும் வருவாங்க. ஆனால் நம்ம வாழ்கிறதுக்கு வழி ஒருத்தனும் சொல்ல மாட்டான். நம்ம எப்போ கெட்டு போகணுன்னு தான் நினைப்பானுங்க. பணம் இருந்தால் குணம் இருக்காது, குணம் இருந்தால் பணம் இருக்காது. பணமும் குணமும் உள்ளவர்களுக்கு மற்றவர்களுக்கு எதுவுமே இருக்காது. பணம் இருக்கிறவங்களுக்கு குணம் இருக்காதுங்க, குணம் இருக்கிறவங்களுக்கு பணம் பணம் இருக்காதுங்க. ஏன்னா பணம் அதிகமாக வச்சுருக்கவங்களுக்கு அந்த பாசம் பந்தம்லாம் இருக்காது. ஆனால் இப்போ பாசம் பந்தம் இருக்கவங்ககிட்ட அவங்ககிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்காதுங்க. புயலும் கோபமும் ஒன்று தான். வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. புயலும் கோபமும், கோபம் அதிகமாக வரும்போது நமக்கு எதுவுமே தெரியாது. கோபத்தில் என்ன வேணால் பேசிடுவோம். ஆனால் அந்த கோபத்தை அடக்கிட்டு பாருங்கள், அப்போ தான் நமக்கு தெரியும் நம்ம நிறைய பேசிட்ட மாட்டுக்கு, நிறைய கஷ்டப்படுத்திட்ட மாட்டுக்குன்னு அப்புறம் தாங்க தெரியும்.
தாவி விள விளையாடிய மனிதர்களை தடவி விளையாட வைத்து விட்டது கைபேசி. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா தாவி நிறைய பேர் வந்து விளையாட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஃபோன் இருந்தால் போதும், எனி டைம் ஃபோன்லேயே பேசிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த அளவு மாற்றிருச்சு. சந்தோஷம் மட்டும் ஒத்தையடி பாதையில் மெதுவாக வருது, ஆனால் பிரச்சனை மட்டும் எட்டு வழி சாலையில் வேகமாக வருது. ஆமாங்க, ஒரு வா ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சு நம்ம ஒரு சந்தோஷப்பட முடியாதுங்க. உடனே திரும்ப அடுத்த அடுத்த பிரச்சனை வந்துடுங்க. ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்து போக வேண்டும். நம்மளால் ஒரு லிமிட் அளவு தாங்க நம்ம வந்து வளைஞ்சு போக முடியும். அதுக்கு மேலே போகணுன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஒரு அடிமையாக தான் ஒரு இடத்துல நம்ம வாழணும். இல்லைன்னா நம்ம மனசு கஷ்டப்பட்டு தான் நம்ம இடத்த அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே வரணும். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அது மேலே நம்ம வந்து ரொம்ப இறங்கி போயிடக்கூடாது. ரொம்ப இறங்கி போகக்கூடாது, ரொம்ப தாழ்ந்து போகவும் கூடாது யார்கிட்டையும். படுத்து இருப்பவனுக்கு பாயே பகையாகும், பேசி திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம், வாயை சுருக்கினால் ஆனந்தமாக வாழலாம். படுத்துகிட்டே இருப்பவங்க எப்போ பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்கணும்னு தாங்க தோணும். அதுமாரி பேசி திரிபவனுக்கு வாய் தாங்க பகை. வாயில் என்ன வருதோ அவங்க பாட்டு பேசிகிட்டே கிடப்பாங்கங்க. நம்ம வாயை வந்து அதிகமாக பேசாமல் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க, சந்தோஷமாக இருக்கலாம். தேவையில்லாத இடத்துல பேசி தேவை இருக்கிற இடத்துல பேசாமல் விட்டு நிறைய பிரச்சனை தாங்க நமக்கு வரும். அதனால் வந்து நம்ம அதனால் கொஞ்சம் இதாக இருந்தாலும் பார்த்து பேசணும். வாயை மட்டும் அதிகமாக விட்டுறக்கூடாது. யாரை வேண்டுமானாலும் நேசி, ஆனால் யாரை ஒருவரையும் நம்பாதே. தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கழுத்தை அறுப்பார்கள். துரோகம் மனிதர்களிடம் மட்டுமே உள்ளது. என்ன வேணாலும் யார் வேணாலும் பண்ணுவாங்க. யார் எல்லாத்தையும் வந்து அதிகமாக நேசிச்சிடக்கூடாது, அதிகமாக நம்பிடவும் கூடாது. சில பேர் வந்து தேவைக்காக மட்டும் நம்மளை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுமாரி துரோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி நமக்கு துரோகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள நம்ம பார்த்து உஷாராக தாங்க இருக்கணும். சரிங்க நண்பர்களே, இந்த மாதிரி motivation video பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவோடு வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே. எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோட வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.